ஓம் ஸ்ரீ விஷ்ணுமாயா சுவாமினே நம. குன்னூர் அருள்மிகு விஷ்ணுமாயா திருக்கோவில். இத்திருக்கோவிலில் சுவாமி தீட்சையாக தரப்படுகிறது. விஷ்ணுமாயா தீட்சை பெற்று வழிபாடு செய்வது நமக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக திகழ்வார். விஷ்ணுமாயாவின் வெண்கல இந்த சிலை 1 அடி ரூபமாக பக்தர்களுக்கு வழங்கப்படும். அதற்குண்டான மூலிகை, வசிய மூலிகை, சுவாமி வழிபாட்டு மந்திரங்கள் இவை அனைத்தும் தரப்படும். விவரங்கள் அனைத்தும் தீட்சையின் பொழுது சொல்லித்தரப்படும். சுவாமியை எவ்வாறு வழிபாடு செய்வது, சுவாமியை நம்முள் எப்படி வைத்துக்கொள்வது போன்ற பரிகார முறைகளும் தெரிவிக்கப்படும். இது 20,000 அளவிலான காணிக்கையில் இந்த விக்கிரகம் தரப்படும். தேவைப்படும் பக்தர்கள் பெற்று வழிபாடு செய்து தம் வாழ்வில் மென்மேலும் வளர வாழ்த்துக்களோடு. மேலும் சுவாமிக்கு இங்கு அமாவாசை தோறும் பூஜைகள் மிகவும் சிறப்பாக நடைபெறும். கர்ம பூஜைகள் அமாவாசையில் நடைபெறும். குருதி பூஜையும் அமாவாசையில் நடைபெறும். சுவாமியுடன் இங்கு கருங்குட்டிக்கு தனியாக பூஜை செய்யப்படுகிறது. கருங்குட்டி விக்கிரகமும் மூலிகையாக பக்தர்களுக்கு தரப்படுகிறது. கருங்குட்டியை வழிபாடு செய்வதும் விஷ்ணுமாயா வழிபாடு செய்வதும் ஒன்றாகவே இருக்கிறது. இந்த விஷ்ணுமாயாவின் திருக்கோவிலில் அமாவாசை அன்று பரிகாரங்கள் அனைத்தும் இலவசமாகவே சேவிக்கப்படும். பக்தர்கள் பயனடையலாம். வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ விஷ்ணு.